Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் டிக்கெட் செல்லர் உட்பட வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித் முடிச்சவங்க, டென்த்து முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஐடிஐ முடிச்சவங்க, பிஇ பிடெக் முடிச்சவங்கன்னு சொல்லி எல்லா கேட்டகரிக்கும் சூட் ஆகிற மாதிரியான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரியே பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மேக்ஸிமம் ஐம்பத்தெட்டாயிரத்து அறநூறு வரைக்கும் பேசிக் பே மட்டுமே இருக்கும். இது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதேமாதிரி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டைரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தினரும் எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான official application form. So official நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக தான் இருக்குது, ஓகேங்களா? So notification application single P D F உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் அஞ்சாவது பேஜில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். ஸோ இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிடுங்க. அடுத்து உங்களோட பெயர், அதாவது அப்ளிகண்ட்டோட பெயர், அவங்களோட தந்தையார் பெயர், அடுத்து என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம், தற்போதைய முகவரி, நிரந்தர முகவரி, இது எல்லாமே permanent address, current residential address அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர், அதேமாதிரி உங்களோட தேசிய இனம் எதுவோ அது, அதேமாதிரி சமயம், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, உங்கள் உங்களோட அந்த ப எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு சிறப்பு தகுதிகள் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது இருந்தால் அதை இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி சப்மிட் பண்ணணும். அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க, அவங்களோட பெயர், தகுதி, முகவரி எல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதாவது தரணும்னா இங்கே ஃபில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இங்கே உங்களோட சிக்னேச்சர், லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இடம், தேதி இதெல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்கள், டிசி, மார்க் ஷீட்ஸு, அதேமாதிரி கல்வி தகுதி, கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல், Aadhaar card, ration card, voter I D, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோட எக்ஸ்ட்ராவாக ஒரு போஸ்டல் கவரில் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்பை ஒட்டி அதில் உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அந்த கவரையுமே அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரே கவரில் வச்சு அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். ஸோ இதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். ஓகேங்களா? இணை ஆணையர் ஸ்லாஷ் செயல் அலுவலர், அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், Mylapore, Chennai six double zero double zero four அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நீங்கள் நேர்லேயோ அல்லது போஸ்ட் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஈவினிங் அஞ்சே முக்கால் வரை மணி வரைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்து சமய அறநிலைத்துறை கீழேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் மயிலாப்பூரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் உங்களுக்கு சென்னையில் தான் இருக்கும். முக்கியமாக அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட்டுக்குள்ளே பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் சிவிலில் ஒன் வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி ஏழுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் பிஇ பிடெக்கில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது பொறியாளர்களுக்கான கல்வி நிறுவனத்தில் இந்திய நிறுவனம் பிரிவு ஏ மற்றும் பியில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். கட்டட பொறியியல ஒரு பாடம், அதாவது சிவில் இன்ஜினியரிங்கை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் ரெண்டு வேக்கன்சி, சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிக்கெட் செல்லர், அதாவது சீட்டு விற்பனையாளர், அர்ச்சனை சீட்டு இதெல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு போஸ்டிங்ஸ் தான். மூணு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும். அதோட டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது டைப்ரைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே சீனியர் கிரேட் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அல்லது தமிழில் சீனியர் இங்கிலீஷில் ஜூனியர் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அல்லது இங்கிலீஷில் சீனியர் தமிழில் ஜூனியர் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க கம்ப்யூட்டர் கோர்ஸுமே, அதாவது ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து தமிழ் புலவரில் ஒன் வேக்கன்சிஸ் இருக்குது. பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சேலரி இருக்கும். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் பிலிட்டு அல்லது பிஏ அல்லது எம்ஏ அல்லது எம்லிட்டு இந்த மாதிரி வந்து டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருமுறைகள் ஒப்புவித்தலில் திறன் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து மு உதவி மின் பணியாளர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐடிஐ கேட்டகரியில் மின் அல்லது மின்கம்பி பணியாளர் கேட்டகரியில் கோர்ஸ் கோர்ஸ் முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்திலிருந்து ஹெச் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாரா அப்படிங்கிற கேட்டகரியில் ஆறு வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா குருக்கள் அர்ச்சகர் கேட்டகரியில் ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி பதினோராயிரத்தி அறநூறு முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருக்கும். இது இல்லாமல் அலவன்சஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க.
குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதாவது தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதோட ஏதாவது ஒரு அரசு நிறுவனம் அல்லது சமய நிறுவனம் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம்ல நடத்தும் ஆகம பள்ளியோ வேத பாடசாலையோ அதில் இது தொடர்புடைய துறையில் நீங்கள் ஓராண்டு படிப்பை முடிச்சதற்கான சர்டிஃபிகேட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவலரில் ஒன் வேக்கன்சிஸ் பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே எலிஜிபிள். நெக்ஸ்ட்டு உதவி பரிசாரகர் கேட்டகரியில் ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கோயில்களில் அந்த கோயில்களுக்கு பண பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் பிரசாதம் உங்களுக்கு தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அஃபிஷியலாக அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் கோயில் அலுவலகத்துலேயுமே நீங்கள் போய்ட்டு அப்ளிகேஷன் வந்து வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் அப்ளிகேஷன் கோயில் அலுவலகத்தில் போய் வாங்குறப்ப ஐம்பது ரூபாய் செலுத்தி தான் நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அவங்க சொல்லியிருக்க இந்த ஆன்லைனில் போய்ட்டு அவங்களோட இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இலவசமாக பதிவிறக்கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் திருக்கோயில் அலுவலகத்தில் போய்ட்டு அப்ளிகேஷன் வாங்குற மாதிரி இருந்தால் ஐம்பது ரூபாய் விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தி தான் நீங்கள் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற அந்த கவர் மேலே பார்த்தீங்கன்னா பணியிட வரிசை எண் மற்றும் என்ன பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்ட் நேம் இதெல்லாமே தெளிவாக அவங்க சொல்லியிருக்க ஃபார்மேட்டில் மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கணும், இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கையுடையவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோடு நீங்கள் சேர்த்து சென்ட் பண்ணுற ப்ரூஃப் காப்பீஸ் எல்லாமே அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிட்டீங்க, செலக்ட் ஆகிட்டு நீங்கள் அப்ளி அந்த போஸ்ட்டுக்கு வந்து சேர போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த ஊரில் வசிச்சிட்ருக்கீங்களோ அந்த வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் உங்கள் மேலே எந்த கிரிமினல் கேசஸும் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். அதே மாதிரி உடல் தகுதி சான்றிதழ் இதெல்லாமே ஒரிஜினல் சர்டிஃபிகேட் சென்ட் பண்ணணும், அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.